இப்போ நம்ம இன்னைக்கு பிடிச்ச மீன் மக்களே. ஆமா, இன்னைக்கு கடலுக்கு போய் நம்ம பிடிச்ச மீனை ஃபுல்லா தான் பார்க்க போறோம். மஞ்சவாள் ஊழா பிடிச்சிருக்கோம், கருப்பு வாள் ஊழா பிடிச்சிருக்கோம் மக்களே. இங்க பாருங்க. ஏ காட்டுறா கருப்பு வாழை, கருப்பு வாள் ஊழா காட்டுறா தூக்கி. அதான்டா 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 தூக்குடா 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 தூக்குடா. மக்களே இங்க பாருங்க, இதான் கருப்பு வாள் ஊழா. ஆமா, ரெண்டு ஊழா இருக்கே. அது அது மஞ்சள் வாள் ஊழா வருடா, மஞ்சள் வாள் ஊழாவை. ரெண்டு மீனுமே ஒரே அப்பனுக்கு பிறந்த மீன் மாதிரியே இருக்கு. இங்க பாருங்க. ஆமா, இந்தா ஏடு ஆண்டு சொல்லு சும்மா எடு தொலை தௌசண்ட்ல சரியா விடுதா.
ஏய்.
இங்க பாருங்க மக்களே, ரெண்டு மீனுமே ஒரு அப்பனுக்கு பிறந்த மீன் தான். ஆமா, இங்க இருக்க ஊசிய அப்படியே இருக்கும் போது. ஆனா பாத்தீங்கன்னா எப்படி நம்ம லெக்கு கண்டுபிடிப்போம்னா, இது ஒரு அப்பனுக்கு பிறந்தது, இது ஒரு அப்பனுக்கு பிறந்ததுன்னு. இங்க இருக்கு. உள்ள கருப்பா இருக்கு வாளு, உள்ள வாளு மஞ்சள் கலர் அடிக்கும். இங்கதான். ஆமா, ரெண்டுமே வஞ்சரத்துக்கு அடுத்த மீன். ஆமா மக்களே, ருசியில பயங்கரமா இருக்கும், படுவ பயங்கரமா. வாங்கி சாப்பிட்டு பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. இந்தா, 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 இந்தா. இங்க பாருங்க, இன்னைக்கு நம்ம பிடிச்ச மயில் கோலா. மயில் கோலா, நீ நாலு மயில் கோலா பிடிச்சிருக்க மக்களே. ஒரே இடத்துல நாலு மைல் வந்துருக்கீங்க. ஆமா, இதா இருக்கு பாருங்க. அடா அடா, நாலு மைல் கோலா நீ பிடிச்சிருக்கு. அங்கிட்டு என்ன மீன் காட்டுறா காட்டுறா. பாறை, குமுளா, ஜரையா, சாவாளை சாவாளை. இங்க பாருங்க சாவாளையே. சாவாளை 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 சாவாளை. செத்துட்டீடா ராஜா, செத்துட்டீடா. சாவாளை கழுவி போட்டுறா. இங்க பாருங்க வஞ்சரத்தை பாருங்க, வஞ்சரத்தை பாருங்க. இங்க பாருங்க, இவர் உள்ள வஞ்சரம் வஞ்சரம் தூக்கிட்டோம்ல வஞ்சரத்தை. ராஜா இவர் தான் வஞ்சரம் இல்லை. இன்னைக்கு வஞ்சரம் பிடிச்ச மீனை பாருங்க. இதான் சின்ன வஞ்சரம் மீன். இப்போ பெரிய வஞ்சர மீனை காட்டுற மாதிரி மக்களே. ஓய், மழை அடமழை வெயிலு. இங்க பாருங்க மக்களே, பெரிய வஞ்சரம் பிடிச்சிருக்கிறாங்க. ஓ, இதோ ஒரு நாலு கிலோ இருக்கும் போல. எனக்கு தேவை வந்து விக்கி. சின்ன மீனே வந்து கம்மியா தான் போவேன் நம்ம ஊர்ல. பெரிய மீனா ஓட்ட உடனே வித்துரு, கடைக்கார கொண்டு போகணும்னு வித்துரு இந்த மீன்லாம். ஆமா, கடல்லையே ராஜா மாதிரியா வஞ்சரம் சொன்னாலே பேரை கேட்டோன்னா சும்மா அதிர்வு வந்துட மாதிரி தான் ஆளு. ஒரு மீன் வந்தாலும் சந்தோஷமா இருந்துச்சு இந்த மீனை போய்.
அட மழையில் ஏ மழை இருந்து போயா இருந்துச்சு. முடிஞ்சாச்சா வேலையை முடிஞ்சாச்சா? சரியான மழை மக்களே. நம்ம ஊர் கரை வந்துட்டு மக்களே, காருங்க மக்களே. இதான் நம்ம ஊர் தீவு. சரியான மழை. ஆனா இந்த மழை கொஞ்சம் நைட்ல வந்தோம்னா ஒண்ணுமே பார்த்து ஓட முடியாது. கரையே பகல்லையே இருட்டா இருக்கு. ஏய் ஆங்கால கிளப்பு. இப்ப நம்ம கரையை ஓடிக்கிட்டு இருக்கோம். ஏத்தாப்புல ஒருத்தர் கடலுக்கு போயிட்டு இருக்காங்க. யாரு சுருக்கு மணி போயிட்டு இருக்காங்க. கட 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 அடிச்சுக்கிட்டு எனக்கு எனக்கு நேரம் போங்க, நேரம் போங்க. இவங்க நம்மளை மீன் கேட்டு போறாங்க. மே மீன் கிடந்தா அப்படியே தூக்கிடுவாங்க வளைஞ்சு. மறு ஓட்டு ஓடி வருது. ஒரு போட்டுக்கு ஒரு சின்ன போட்டு கொண்டு போவாங்க சுருக்குமடி. இந்த போட்டில் மீன் வளைவாங்க. அந்த சின்ன போட்டில் மீனை ஏற்றி அனுப்பி விட்ருவாங்க. ஏன்னா மடி வளைஞ்சா ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆகும் அந்த மடியை இழுக்க, ரெண்டு மணி நேரம் ஆகும். அந்த மீனை வேணே கொடுத்துட்றக்காண்டி இந்த போட்டு கொண்டு போவாங்க. மீனை ஏற்றி அந்த போட்டில் கொடுத்து விட்டு அப்படியே அவங்க மடியை வாங்கிட்டு கொஞ்சம் லேட்டாக வருவாங்க. ஆமாம் கிடையாது. ஒரு போட்டுக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு பேர் இருபது பேர் இருப்பாங்க. இருபது பேர் இருபத்தஞ்சு பேர் இருபத்தஞ்சு பேர் இருப்பாங்க பாருங்க. ஆட்களை பாருங்க, போட்டு ஃபுல்லாக ஆள் தான். இந்த போட்டுக்கு ஒரு போட்டுக்கு இருபத்தஞ்சு பேர், ஒரு போட்டுக்கு இருபத்தஞ்சு பேர் பாருங்க. இப்ப இழுவ போட்டு ஓடி ஓடி இருக்கு. நம்ம கடலுக்கு கரைவோம், அவங்க கடலுக்கு வராங்க. ரொம்ப சின்ன படகா, அவங்க பெரிய படகு. புயலையான கடல்லே அவங்க சந்திச்சுக்குவாங்க. அந்த அளவு பெரிய போட்டு போற வேகத்தை பாருங்க. கட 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 கடன்னு போய். ஏ கயிறு படகுல கயிறு எடுத்து வை. ஏய் யாருக்கெல்லாம் மடிச்சு போடும். இந்த ஒரு போட்டு வருது. ஏய் மலையில போல சந்தோஷத்துல. ஆனா இந்த அங்க பாருங்க, ரெண்டு போட்டு கொண்டு வராப்புல. அந்த போட்டுக்காரங்க ரெண்டு பைப்பர் இழுத்து வருது. எல்லாம் எல்லாரும் ஒரு போட்டு இழுக்க போறாங்க, அவர் ரெண்டு போட்டு இழுத்து போறாப்புல. ஏன்னா அந்த அளவு மீன் பிடிச்சணும் நம்புறாப்புல, நம்பிக்கை தான். ஓகே மக்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம கடல் தாய் மகன் சேனலுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. அடுத்தடுத்த அழகான வீடியோல சந்திப்போம்.